வராதே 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 வராதே.
அவளுக்கு ஜிப்பி திறக்க தெரில, அதுக்குள்ளே இருக்கிற நெபாட்டி பார்த்துட்டா. தரமா தர தர தர. ஆ சரி சரி, எனக்கு தர வேணாம் நீ.
இன்னும் ஒன்று இருக்கு மம்மி.
சொல்லாத சொல்லாத, கேட்டுரும். அது திறக்க முடியல.
இல்லை,
அது பாரு பாரா. டென்ஷன் டென்ஷன் ஆயிடுச்சு. சரி பிரதனை ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு விடு.
ஓபன் பண்ணிட்டேன்.
அப்படியே ஜிப்பு மட்டும் ஓப்பன் பண்ணு. ஆ விடு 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 விடு, அவளே எடுத்து விடு விடு. எடுத்து இப்போ யார்கிட்ட கொடுக்குறான் மட்டும் பாரு. அவங்க அப்பாட்ட எடுத்துன்னு போவான்னு நினைக்கிறேன். என்னதும்மா அது? ஆ என்னது?
அவள்தான்.
அதுக்கு தான் மனா கோவமா உனக்கு? ஆ சேர் மேலே உட்காரணும், ஏன் கீழே உட்காராதா?
அவள்தான்.
இன்னும் வேற எதுனா இருக்கான்னு பாக்குது பிரதனி.
காலிடி சாக்லேட்டே இல்லை.
அது அப்போ
அப்புறம் பிஸ்கெட்ஸ் தான் இருக்கு.
அப்போ வேற எதுனா இருக்கான்னு பாக்குது. குட்டே பிஸ்கெட் பார்த்து சார்ஜ் வேறு பார்த்துருக்கு. பாரு தூக்கி போகுது பாரு. ஏய் எல்லாம் சாப்பிட்ற பொண்ணுமா நீ. இதே பாருதே
நாங்க ஒரு பிஸ்கெட் தூக்கி போட்டிருக்கோம்.
இப்போ எல்லாம் வச்சிருவா, அந்த நபாட்டி மட்டும் எடுப்பா.
எங்க நவட்டியை காணும்.
தெரில எங்கே வச்சா தெரில, விடு மறைஞ்சு போச்சு. அடியில் இருக்குதா?
மறந்துடுச்சுடி ஐசு.